வாரத்தில் ஒரு முறை இட்லி தோசைக்கு இந்த மாதிரி kothamallichutney அரைச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 இட்லி இல்லை தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ kothamallichutney அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 கப்பு வெள்ளை உளுந்து. வெள்ளை உளுந்து போட்டிங்கன்னா தான் chutney வந்து கலர் மாறாத இருக்கும். 4 பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வறுபடுற அளவுக்கு வணக்கி விட்டுருங்க. அடுத்தது இதனோட நம்ம ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு இஞ்சி இல்லை பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வணங்கினதுக்கப்புறம் ஒரு 4 புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். அது புதினாவோட ஃப்ளேவர் வந்ததுன்னா கொத்தமல்லி சட்னியோட டேஸ்ட் கம்மியாயிடும். அடுத்தது இதனோட தேவையான அளவு புளி நல்லா எண்ணெயிலே வணக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி கலர் மாறி வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதோடு சேர்த்துக்கலாம். நான் எந்த கப்பில் உளுத்தம்பருப்பு எடுத்தேனோ அதே கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் எண்ணெயிலே வணக்கி விடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இதனோட நான் பெரிய கப்பு நிறையா கொத்தமல்லி இலைகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. கலர் மாறி வர்ற அளவுக்கு வணக்கினா போதும். கொத்தமல்லி தழை தண்டு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இலைகள் மட்டும் சேர்த்தணுங்கிறது இல்லை. நல்லா இந்த மாதிரி அடியில் இருக்க தேங்காய் மேலே வர்ற மாதிரி கலந்து விடுங்க. நம்ம ஃபேமஸான ஹோட்டலுக்கெலாம் போனோன்னா இந்த மாதிரி தான் kothamallichutney கொடுப்பாங்க. இட்லியும் அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப பிடிக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அதே சட்னியை நம்ம வீட்டில் அரைச்சி சாப்பிட்றப்ப நம்மளோட காசும் மிச்சம், டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சுருண்டு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கணுங்கிறது கிடையாது. இந்த கொத்தமல்லி இலைகள் அரைப்படுறதுக்கான தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. இப்போ சட்னிக்கு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த chutney யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ kothamallichutney ready ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். நம்ம பச்சை மிளகாய் போட்டால் மட்டும்தான் கலர் மாறாத வருங்க. நீங்கள் காஞ்ச மிளகாய் போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக இதோட கலர் மாறிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. kothamallichutney வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே சமயம் நம்ம ரத்தம் வந்துட்டு நல்லா ப்யூரிஃபை ஆகும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு இட்லி தோசையோடு பரிமாறிடலாம். நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.